வாங்க சாஃப்டான பஃபியான இட்லி பார்த்துடலாம். இட்லி செய்யணுன்னா எப்பயுமே 4 மடங்கு அரிசி, 4:1ங்கிற கணக்கில் நீங்கள் பருப்பு ஊற வச்சுக்கோங்க. 4 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் உளுந்து. இப்போ நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதை 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்தாச்சு. அப்புறம் உளுந்து அரை டம்ளர் உளுந்து தான் போட்டிருக்கேன். 2 டம்ளர் உளுந்துக்கு அரை டம்ளர் உளுந்து 2 டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் உளுந்து போட்டிருக்கேன். நல்லா உளுந்தையும் 2 தடவை கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்து 4லேருந்து 5 மணி நேரம் நல்லா தாராளமாக ஊற வச்சிடலாம். நல்லா ஊறிடுச்சுன்னா வேகமாக அரைச்சிரும். அரிசியை உளுந்தையும் கழுவிட்டு ஊற வச்சாச்சு. எப்பயுமே உளுந்து தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம எந்த அளவு உளுந்து போட்டிருக்கோமோ அதே அளவில் தண்ணியையும் ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நல்லா உளுந்தும் ஊறிடும். அந்த தண்ணியோடையே நம்ம அரைச்சிக்கலாம். அப்போ தான் உளுந்து இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். உளுந்தோடைய வாசமும் இருந்துகிட்டே இருக்கும். அரிசிக்கு தண்ணி அளந்து ஊற்றுறப்பையும் நம்ம எவ்வளோ அரிசி எடுத்துருக்குறோமோ அந்த அளவே தண்ணி ஊற்றிக்கலாம். உளுந்துக்கும் அதே மாதிரி நம்ம செஞ்சிடலாம். இதில் நான் வெந்தயம் போடலை. வெந்தயம் போட்டோன்னா சீக்கிரமாக மாவு புளிச்சிடும். ரெண்டாவது வந்துட்டு சீக்கிரமாக தண்ணியும் ஆகிடும். ஃப்ரிட்ஜிலே வச்சிங்கனாலும் அது வந்து தண்ணி ஆகிடும். அதனால் வெந்தயம் போடாமல் தான் இன்றைக்கி நான் இட்லி செஞ்சுருக்கேன். இட்லி செய்கிறப்ப நமக்கு வெந்தயம் போட்டால் நல்ல ஒரு டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். ஆனால் நம்ம 3 டேஸில் ஊற்றணும். வெந்தயம் போடுறப்ப தோசை நல்லா செவந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் தண்ணி விட்டுரும். இது முழுக்க முழுக்க நம்ம இட்லிக்கு மட்டும் அரைக்கிறனால வெந்தயத்தை நான் இன்றைக்கி போடலை. மறுநாளே நம்ம செஞ்சு மறுநாள் 2 நாளில் மாவை தீர்த்துற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போது கிரைண்டரில் அரிசி மாவையும் உளுந்து மாவையும் அரிசியையும் உளுந்தையும் ஒன்றா போட்டு ஒரே மாவாகவே அரைச்சிக்கலாம். 4 மணி நேரம் ஊறி இருக்கிறனால அரிசி உளுந்து ரெண்டுமே நல்லா ஊறிடுச்சு. தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். மாவு கரைக்கிறப்ப ஓரளவு தோசை பக்குவத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். அப்போ தான் மறுநாள் வந்துட்டு எடுக்கிறப்ப கரெக்டாக இட்லி அளவுக்கு வந்துடும். இட்லி பக்குவத்துக்கு மாவு நல்லா கெட்டியாக வந்துடும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, பார்த்து வச்சு கரைச்சிக்கோங்க. மாவு ஓரளவு நல்லா அரைஞ்சி வந்துருச்சு.
இப்போ நமக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டு தான் கரைச்சிக்கணும். கல்லுப்பு போட்டு அதையும் ஒரு 2 நிமிஷம் ஓட விட்டு மாவு அள்ளிடலாம். இந்த மாதிரி மாவு அரைக்கிறப்ப நம்ம கல்லுப்பு சேர்த்திட்டோன்னா கரெக்டாக எல்லா இடத்துலையும் போய் சேர்ந்துடும். மாவுலேயும் நல்லா கரைஞ்சிடும். தூள் உப்பை முடிஞ்சளவு சேர்க்காதீங்க. இப்போ அப்படியே மாவை அள்ளி வேறு ஒரு பாத்திரத்தில் கரைச்சி வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் இட்லி ஊற்றுறப்ப ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும் இட்லி. 7 to 8 மணி நேரம் நல்லா தாராளமாக பொங்க விடுங்க. மாவு இந்த மாதிரி முக்கால் பங்குக்கும் மேலே இருக்குதுனாவே கண்டிப்பாக கீழே ஒரு தட்டு வச்சுடுங்க. அப்போ தான் வடிஞ்சாலும் கீழே வடியாது. இல்லைன்னா இன்னொரு பாத்திரத்துலையும் கொஞ்சம் ஊற்றி வச்சுருங்க. இப்போ ரெண்டையுமே நம்ம சேர்த்தி அரைச்சிருக்கிறனால கடைசி மாவு வரைக்கும் நம்ம இட்லி ஊற்றலாம், தோசை ஊற்றலாம், நல்லா சாஃப்டாகவே இருக்கும்.
இந்த வரேன்.
இப்போ இட்லி ஊற்றியாச்சு. இட்லி பாருங்கள், நல்லா பஃபியாக டேஸ்ட் சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில் எந்த மாதிரி இருந்ததுன்னு. Thank you for வாட்சிங்.